வணக்கம். selfie எடுக்கிறீங்கல்ல, அவங்க எல்லாத்துக்கும் முதல்ல என்னோட முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுக்கான வீடியோ தான் இது. selfie எடுக்கிறப்ப தயவு செய்து இப்படி அப்புறம் இப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் வச்சு தயவு செய்து எடுக்காதீங்க. நான் எடுப்பேன், உனக்கு என்னடா போச்சு, உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த வீடியோ முழுக்க நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இதை பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு நீங்க வாங்க. selfie எடுக்கிறப்ப அதுவும் ஹை குவாலிட்டி கேமரா தான் எனக்கு வேணும், அந்த மாதிரியான ஒரு ஃபோனு தான் நான் வாங்கி தான் selfie எடுப்பேன், அந்த மாதிரி ஒரு ஃபோனு தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி நிறைய பேர் ஹை குவாலிட்டி கேமரா வாங்கி வச்சிருக்கீங்கல்ல செல்ஃபோனில். இது வாங்குறது என்ன மிகப்பெரிய தப்பா, என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். வாங்குற தப்பு நம்ம சொல்லவே கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட ஹை குவாலிட்டி கேமரா செல்போன்ல நம்ம எடுக்கிறப்ப அந்த selfie ரொம்ப தெளிவா பதிவாகும். அப்ப நம்ம இப்படி இப்படி வச்சு எடுக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட கையை வந்து ரொம்ப க்ளோஸா டீட்டெயிலா அவங்களால வாட்ச் பண்ண முடியுது. நீ ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்க, உன்னோட தான் டீட்டெயிலா வாட்ச் பண்ணிட்டானா அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, நம்மளோட ஃபோன் என்பது ஹை குவாலிட்டியே கிடையாது, அது வந்து லோ குவாலிட்டி தான். நீங்க வேணா ஜூம் பண்ணி பாத்துங்க, ஒண்ணுமே தெரியாது. அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து வச்சிருக்கோம். அப்ப இந்த மாதிரியான ஹை குவாலிட்டி கேமரா இருக்கக்கூடிய பிக்சர்ல நம்மளோட விரலோட ஃபிங்கர் பிரிண்ட்டை அனலைஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து இப்ப நமக்கு தெரிய வந்திருக்கு. இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு இவங்க என்னென்னமோ வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாஸ்போர்ட்டை ஹேக் பண்றாங்க, நிறைய விதமான பினான்சியல் நடவடிக்கையில அவங்க ஈடுபடுறாங்க, ஆதார் கார்டை ஹேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, நம்ம ஃபோன் நம்பரு, கூகுள் பே அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாத்தையுமே ஹேக் பண்றாங்க, நம்ம போனையும் இவங்க வந்து ஹேக் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இப்ப வெளியே வந்திருக்கு. அது எப்படிப்பா, அது சும்மா ஒரு போட்டோ எடுக்கிறோம், இந்த போட்டோ இருக்கக்கூடிய அந்த ஃபிங்கர் பிரிண்ட் அது என்ன போய் நீ என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு நீங்க எல்லாம் கேட்கலாம். எதுவுமே ஆரம்பத்துல வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் தான் இருக்கும். ஒருத்தருக்கு நடந்ததுக்கு அப்புறம் தான் அதோட சீரியஸ்னஸ் நமக்கு புரியும். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் நடந்துகிட்டு இருக்கு இந்த உலகத்துல. அடுத்து வந்து டெக்னாலஜியை ரொம்ப டெவலப்மெண்ட் ஆகி போய்கிட்டே இருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேக்கர்ஸும் இந்த திருடர்களும். அது ஆன்லைன்ல திருடக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன பண்றாங்க, ஒருத்தரோட ஃபேஸ்புக் ஐடியா அப்படியே அப்சர்வ் பண்ணி கேப்சர் பண்ணிக்கிறாங்க. அது மூலமா அந்த ஃபேஸ்புக் ஐடியா இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஏதாவது வாய்ஸ் மெசேஜோ காலோ பண்றாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த இடத்துல நான் வண்டி நின்றுச்சு, எனக்கு ஒரு 2000 ரூபாய் தேவைப்படுது, நீ போட்டு விடு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லவும், அங்க இருக்கக்கூடிய ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய என்ன பண்றாங்க, ஐயோ நம்ம ஃப்ரெண்டுக்கு ரொம்ப எமர்ஜென்சி ஆட்டு இருக்கு, நம்ம வந்து கொடுத்த உதவி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, ஒரு 2000 3000 போட்டு விட்டுறாங்க. போட்டு விட்டதுக்கு அப்புறம் தான் இவங்க என்ன யோசிக்கிறாங்க, சரி நம்ம ஃப்ரெண்டுக்கு போட்டு விட்டோமே, அது அவனுக்கு போயிருச்சா போய் சேர்ந்துருச்சா அப்படின்னு சொல்லி கால் பண்ணி கேட்கறாங்க. என்னடா மச்சான் ஒரு 4000 ரூபாய் கேட்டேன், என்னைக்குமே நீ கேட்டு நான் போட்டு விட்டது கிடையாது, ஆனா இன்னைக்கு நான் போட்டு விட்டுருக்கேன்னா காரணம் என்ன, நாளைக்கு நீ அதை திருப்பி கொடுத்துருவ அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் உனக்கு போட்டு விட்டுருக்கேன். இப்ப வந்து சேர்ந்துச்சா இல்லையா அதை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லவும், நான் எப்படா உங்ககிட்ட பணம் கேட்டேன் அப்படின்னு சொல்லவும் இவருக்கு வந்து பயங்கரமான ஒரு ஷாக் ஆயிருது. அப்ப இந்த மாதிரியான ஹேக்கிங் நிறைய நடந்துகிட்டு இருக்கு, ஸ்கேம் நிறைய நடந்துட்டு இருக்கு ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல, நிறைய சமூக வலைதளங்கள் அப்படின்னே சொல்லலாம். இதோட அடுத்த கட்டமாக தான் நம்ம எந்த அளவுக்கு வந்து டெக்னாலஜியில டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நீங்க நல்லா கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்து நம்ம போட்டோவில் இருக்கக்கூடிய ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு கூட என்ன பண்றாங்க, நம்மளோட ஃபோன் பாஸ்வேர்டை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம கூகுள் பே, ஃபோன்பே கூட அவங்க ஆக்சஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி ஏஐ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயமே யாருக்குமே தெரியாம இருந்துச்சு. இப்போ வந்து ஏஐ அப்படின்னு சொல்லி வருது. அது மூலமா ஒருத்தர் குரலை இன்னொருத்தர் குரலா மாத்தி பேசுறாங்க. அதாவது இப்ப என்னைய மாதிரியே கூட இன்னொரு சேனல் ஆரம்பிச்சு இன்னொருத்தர் வந்து என் வாய்ஸ் எடுத்து போட்டு அவர் அந்த மாதிரி பேசலாம். அந்த மாதிரியான நடவடிக்கைலாம் பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அப்ப டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆகுறது எந்த அளவுக்கு நம்ம நன்மைக்கு பயக்குதோ அதை விட பல மடங்கு அதுல தீமைகளும் இருக்கு அப்படிங்கறதான் ஒரு உண்மையான விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம திருடுறதுக்கான வழிகள்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையா, ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப உள்ளார்ந்து படிச்சு கத்துக்கிறாங்க. அடுத்து என்ன பண்ணி திருடலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஃபிங்கர் பிரிண்ட்டை ஆக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து சும்மா ஏதோ பேசிட்டு இருக்கு, ஏதோ பார்த்துட்டு பேசிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். எங்கேயாவது ஒரு இடத்துல நடந்து அது செய்தியா வந்து அதுக்கப்புறம் ஆச்சரியமா பேசுறப்பதான் என்ன பண்ணுவாங்க, இனிமே யாரும் வந்து selfie எடுக்கிறப்ப தங்களது விரல்களை காட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் எல்லாருமே திருந்துவாங்க. இப்ப நம்ம ஆரம்ப ஸ்டேஜ்ல இதை பேசுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை பல பேர்த்துக்கு புரியாது அப்படின்னு தான் தோணுது. அது மட்டும் இல்லாம நம்ம மக்கள்கிட்ட கெட்ட பழக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னொருத்தருக்கு நடக்கிற வரைக்கும் அது வந்து செய்தியா இருக்கும், தனக்கு நடந்ததுக்கு அப்புறம் தான் அது வந்து உணரப்படக்கூடிய ஒரு உண்மையா இருக்கும். அப்ப இன்னொருத்தருக்கு நடக்கிறப்பயே நம்ம அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாம வருமுன் காப்போம் சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம மாறிக்கலாம், நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. இல்ல போனா போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறதுக்கான முழு வாய்ப்புகளுமே இருக்கு. அப்ப இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னா இனிமேல் selfie எடுக்கிறப்ப ரொம்ப கவனமா எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அதைத்தான் நம்ம இந்த வீடியோல சொல்ல வந்தோம், சொல்லி முடிச்சாச்சு. இது என்னோட கடமை. உங்களோட கடமை என்ன தெரியுமா? இந்த சேனலை லைக் பண்றது, அதுக்கப்புறம் நம்ம காணொலியை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்றது, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்றது. சப்ஸ்கிரைப் பண்றதுனால எனக்கு என்னப்பா கிடைக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு நீங்க வந்துடுங்க. முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுனால தமிழ் மன்னர்களோட வரலாறு, தமிழோட வரலாறு, அதுக்கப்புறம் உலகத்தில் நடக்கக்கூடிய, நம்ம இந்தியாவிலையும் நடக்கக்கூடிய நிறைய ஆச்சரியமான உண்மைகள் நிறைய வந்து நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாம விண்வெளியை பத்தின நிறைய அரிய வகை தகவல்களும் நம்ம இந்த சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். அதையும் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாம என்ன கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஏதாவது உங்களுக்கு தோணும்ல, இந்த விஷயத்தை பத்தி பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது தோணும்ல, அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணீங்க, அதை வந்து ஒரு 4 பேர் லைக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதையுமே நம்ம என்ன பண்றோம், எடுத்து பேசுறோம். இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறப்ப நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுல எந்த தப்பு இல்லை. அப்ப என்ன பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணி விட்டுருங்க. நன்றி.